Hi friends, welcome to Trending Topics. தமிழை பார்க்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட டிவோர்ஸ் வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நாட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுங்க, ஏன் தனுஷ் அண்ணாவை பற்றி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஆனால் அதுக்கான ஓட்டு வந்து நீங்கள் தான் வந்து சரியான தலைவர்கள் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கல, ஓகேங்களா? சரியான தலைவர்கள் நீங்கள் வாக்கு போட்டு தேர்ந்துச்சுன்னா நாட்டில் பிரச்சனையே இருக்காது, ஓகேங்களா? தப்பானவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாட்டை நாசமாக்கிட்டு தனுஷ் கீழே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தனுஷ் லைஃப் மேட்ரை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, எதுக்கு இதை பற்றி பேசுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகன் ஒல்லியாக இருக்கான், பென்சிலை கோடு போட்ட மாதிரி இருக்கான், அவன் சினிமாக்குள்ளே வரான், அவனை எல்லாருமே சிரிக்கிறாங்க, எல்லாருமே கலாய்க்கிறாங்க, அவனுக்கு வந்து யாருமே சப்போர்ட் இல்லை, ஓகேங்களா? தனியாக இருக்கான். ஆனால் அவன் வந்து இன்றைக்கி வந்து குளோபல் ஸ்டார் சொல்லக்கூடிய ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காப்புல. அது முக்கியமான காரணம் தனுஷ் ஹார்ட் ஒர்க், ஓகேங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தமிழனோட பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் தி கிரேமன் திரைப்படத்தில் கிறிஸ் இவான் சொல்கிறாப்புல, Captain America, hi my sexy Tamil friend சொல்கிறாப்புல. So அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமையை சேர்த்துருக்கிறது நம்ம தனுஷ்னா தான், ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி ஜேர்னி ஆஃப் ஃபக்கீர் சொல்லிட்டு ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்லேயே தமிழ் ஆக்டரை முதல்ல மதிக்கிற ஒரே நபர் வந்து தனுஷ் அண்ணா மட்டும்தான். செலக்ட் பண்ணுற ஒரு ருசோ பிரதர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுற அவெஞ்சர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுற ஒரே டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் அண்ணாவை தான் சொல்லுவாங்க. ஸோ தமிழரோட பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் சேர்த்த, சினிமாவில் சேர்த்த ஒரு நடிகன் வந்து பெருமைக்குரிய நடிகன் வந்து தனுஷ்னா, ஓகேங்களா? ஒரு இன்ஸ்பிரேஷன் யங்ஸ்டர்ஸில் நாளைக்கு நீ எதுவுமே இல்லைடா அப்படின்னாலுமே உன்னால் முடியும் அப்படின்ற விஷயத்த ப்ரூவ் பண்ணி காட்டினவர். உங்கள் பேரண்ட்ஸ் நல்லா இருங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோங்க சொன்ன நடிகர் வந்து தனுஷ்னா. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கையை சொல்லிட்டு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்களை வந்து பேசியிருக்காப்புல. ஸோ நீங்கள் ஓட்டை வந்து மாற்றுறதுக்கான அரசியலை வந்து நீங்கள் சரியானவர்களை ஓட்டு போட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் தனுஷனா கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. தனுஷனா கண்டிப்பாக தலைவனாக வரணுன்றா அதுக்கு ஒரு நேரம் காலம் வந்துச்சுன்னா கன்ஃபார்மாக அது நடந்தாலும் நடக்கும். ஸோ அதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.